வணக்கம் மாணவர்களே, இன்று நாங்கள் சிறுகதை எழுதுவது எப்படி என்று பார்க்க போகிறோம். அந்த வகையிலே சிறுகதையின் உள்ளடக்கம், அதாவது கதையும் அதன் அடிப்படைகளும், கதை எப்படி தோன்றியது, சிறுகதையின் வரைவிலக்கணங்கள் யாவை, சிறந்த சிறுகதையொன்றின் தன்மை யாது, சிறுகதையின் பண்புகள், அதன் உத்தி முறைகள் மற்றும் பயன்கள் என்பவற்றை நாங்கள் பார்க்க போகிறோம். பொதுவாக மனித வரலாற்றை நீங்கள் எடுத்து பார்த்தால் கதை கூறுகின்ற மரபும் கதை கேட்கின்ற மரபும் மிகவுமே பழமையானவை. மனிதர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களை மிகவும் கவர்ந்தவை, தாம் பார்த்து வியந்தவை, பயந்தவை, தங்களை பாதித்தவை, தங்களை துக்கத்திலும் மகிழ்ச்சியிலும் ஆழ்த்தியவை என்று பல்வேறுபட்ட விடயங்களை கதை வடிவத்தில் மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டதனால்தான் கதைகள் தோன்றின. அந்த அடிப்படையிலே கதைக்கான அடிப்படைகள் என்ன என்று நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த வகையிலே கதைகள் தோன்றுவதற்கு மூன்று முக்கியமான அடிப்படைகள் நமக்கு அவசியமாகின்றன. அதில் முதலாவது வாழ்க்கை அனுபவம். ஒவ்வொருவருடைய வாழ்க்கை அனுபவமும் மற்றவருடைய வாழ்க்கை அனுபவத்தில் இருந்து வேறுபட்டதாக இருக்கும். நாங்கள் எழுதும் கதைகள் ஆளுக்கு ஆள் வேறுபடுவதை பார்க்க கூடியதாக இருக்கிறது. இரண்டாவது விஷயம், வாழ்க்கையை கூர்ந்து அவதானிக்கும் ஆர்வம். பொதுவாக நீங்கள் பார்த்தால் கதைகளில் ஒவ்வொரு விதமான மனிதர்களுடைய வாழ்க்கையின் சில அனுபவங்கள், சில பக்கங்கள் நமக்கு சிறுகதையாக வடித்து தரப்பட்டிருக்கும். அவற்றை பார்க்கும் போது வாழ்க்கையை கூர்ந்து அவதானிக்கின்ற ஆர்வம் அதில் தொனிக்கும். படிக்கின்ற நமக்கும் அந்த ஆர்வம் ஏற்படும். அடுத்தது, கதையொன்று எழுதுவதற்கான முக்கியமான இன்னோர் அடிப்படை கற்பனை திறன். கற்பனை திறன் இல்லாவிட்டால் சுவையாகவும் சுவாரஸ்யமாகவும் ஒரு கதையை எழுதவும் முடியாது, வாசகர்களை அந்த கதையோடு ஒன்றித்து பயணிக்க வைக்கவும் முடியாது. அடுத்ததாக நாங்கள் சிறுகதை என்றால் என்ன என்பதற்கான சில வரைவிலக்கணங்களை பார்ப்போம். கிரியாவின் தமிழ் அகராதி சிறுகதை என்றால் என்ன என்று எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அதாவது ஏதேனும் ஒரு செய்தியை, நிகழ்ச்சியை அல்லது கற்பனையான ஒன்றை மையமாக வைத்து சுவையுடன் சொல்லப்படுவது தான் கதை. பிராண்டர் மேத்யூஸ் என்ற ஓர் அறிஞர் சிறுகதை என்றால் என்ன என்பதற்கு இப்படி சொல்கிறார். சிறுகதை என்பது ஒரே ஒரு பாத்திரத்தின் நடவடிக்கைகளை பற்றியோ ஒரு தனி சம்பவத்தை பற்றியோ அல்லது ஒரு தனி உணர்ச்சி தரும் விளைவையோ எடுத்து கூறும் இலக்கிய வடிவம் என்று சொல்கிறார். பேராசிரியர் கார்த்திகேசு சிவத்தம்பி ஐயா அவர்கள் குறிப்பிடும் போது ஒரு சிறந்த சிறுகதையின் தன்மையை பற்றி, சிறுகதை ஒரு குறிப்பிட்ட மனநிலையை அல்லது உணர்வு நிலையை காட்டுவதாக அமைதல் இன்றியமையாதது. இந்த மனநிலையை சொற்களால் சுட்டிக்காட்டாது கதையினை வாசிக்கும் வாசகனின் மனதில் அவனை அறியாது அவ்வுணர்வு நிலை தோன்றும்படி செய்ய முடியுமானால் அவ்வாறான சிறுகதை ஒரு தலை சிறந்த சிறுகதையாக அமையும் என்று கூறியிருக்கிறார். எனவே சிறுகதை என்பதை பற்றி ஒரு பொதுவான ஒரு முடிவுக்கு நீங்கள் இப்போது வந்திருப்பீர்கள். அதாவது ஒரு சம்பவத்தை அல்லது ஒரு கணநேர மனநிலையை அல்லது ஏதாவது ஒரு காட்சியை சித்தரிப்பதாக ஒரு சிறுகதை அமையும். சரி, அடுத்ததாக நாங்கள் ஒரு சிறுகதை எப்படி இருக்க வேண்டும் என்பதை நிர்ணயிக்கும் பண்புகளை பற்றி நோக்குவோம். பொதுவாக சிறுகதை ஒன்று அளவில் சிறியதாக இருக்கும். சரியா? பெரிய கதையாக இருந்தால் அதை நாங்கள் குறுநாவல் அல்லது நாவல் என்று சொல்லுவோம். அடுத்தது, கதையை சுருக்கமாகவும் செறிவாகவும் கூற வேண்டும். இல்லாவிட்டால் அது சுவாரஸ்யமாக இருக்காதல்லவா? அரை மணி நேரத்திலிருந்து 2 மணி நேரத்துக்குள் படித்து முடித்துவிடக்கூடியதாக இருத்தல் வேண்டும். அதே போல அது ஒரு கட்டுக்கோப்பான வடிவத்தை கொண்டதாகவும் அமைந்திருப்பது அவசியம். அதே போல ஒரு சிறுகதை என்றால் கட்டாயம் அது தெரிவு செய்த ஒரு கருவை கொண்டிருக்கும். ஆங்கிலத்தில் நாங்கள் இதை தீம் என்று சொல்வோம். அதே போல அது ஒரு நேர்த்தியான கதை பின்னலை கொண்டதாக இருக்க வேண்டும். வாசித்தால் அப்படியே அது மனதில் பதிவது போல இருப்பதைத்தான் நாங்கள் அந்த நேர்த்தி என்று கூறுகிறோம். அதே போல குறைவான பாத்திரங்களை கொண்டிருக்க வேண்டும். நிறைய பாத்திரங்கள் இருப்பதை நாங்கள் குறுநாவலாகவோ நாவலாகவோ கருதுவோம். ஆகவே சிறுகதையை பொறுத்தவரையில் ஒரு குறுகிய காலத்துக்குள் படித்து முடிப்பதாக இருப்பதால் குறைவான கதாபாத்திரங்களை தான் அது கொண்டிருக்க வேண்டும். அதே போல பொருத்தமான கதை கூறும் உத்திகள் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். எப்படி அந்த கதையை சுவாரஸ்யமாக அமைப்பது என்பதற்கு பயன்படுத்தப்படும் ஸ்ட்ராட்டஜி அல்லது டெக்னிக் என்பதைத்தான் நாங்கள் இங்கே உத்திகள் என்று சொல்லுவோம். அதே போல சுவாரஸ்யமான மொழிநடை பயன்படுத்தப்பட்டிருக்க வேண்டும். இல்லாவிட்டால் தூக்கம் வந்துவிடும் அல்லவா? பொருத்தமான ஒரு தலைப்பை ஒரு சிறுகதை கொண்டிருக்க வேண்டும். அதாவது அந்த தலைப்பை பார்த்த உடனேயே எங்களுக்கு அந்த கதையை படிக்க வேண்டும் என்ற ஆர்வம் எழுவதாக இருக்க வேண்டும். நாங்கள் ஏற்கனவே சொன்னோம் அல்லவா, உத்திமுறைகள் என்று. பொருத்தமான ஒரு தலைப்பை பயன்படுத்துவது கூட அந்த உத்திமுறைகளில் ஒன்றுதான். ஏற்கனவே நாங்கள் சொன்ன சிறுகதையின் அளவு சிறியதாக இருக்க வேண்டும் என்று பார்த்தோம் அல்லவா?
அந்த அடிப்படையிலே சுமார் 1 முதல் 5 பக்கங்கள் கொண்ட சிறுகதையும் எழுதலாம். அதிகபட்சம் 15-20 பக்கங்களுக்குள் அடங்குவதாக சிறுகதையை எழுதுபவர்களும் இருக்கிறார்கள். அடுத்ததாக கதையின் கரு என்று பார்த்தோம் அல்லவா, அதனை நாங்கள் எங்கிருந்து பெறப்போகிறோம்? அன்றாட வாழ்க்கை அனுபவத்திலிருந்து அல்லது முற்றிலும் கற்பனையான ஒரு கருவை நாங்கள் சிறுகதைக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அன்றாட வாழ்க்கை சம்பவம் என்றால் நீங்கள் உங்களுடைய மனதை பாதித்த மற்றவர்கள் சொன்ன கதையிலிருந்து ஏதாவது ஒரு மனதை கவர்ந்த ஒரு விஷயத்தை கருப்பொருளாக கொள்ள முடியும். அதே போல முற்றிலுமே கற்பனையான, இப்போ உதாரணமாக பறக்கும் தட்டிலிருந்து யாரோ ஒருவர் வந்து உங்களை சந்திக்கிறார் என்பது போல, இதை நாங்கள் சயின்ஸ் ஃபிக்ஷன், அதாவது அறிவியல் புனைக்கதை என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல அன்றாட மனித வாழ்க்கைக்கு அப்பால் பட்ட கற்பனையான விஷயங்களை கூட நீங்கள் கருவாக கொண்டு வரலாம். அந்த அடிப்படையில் விலங்குகளின் உலகம், அதாவது மிருகங்களுடைய உலகத்துக்குள் நீங்கள் பிரவேசிப்பது போல, அல்லது மிருகங்கள் கதாபாத்திரங்களாக மாறி தங்களுடைய வாழ்க்கை அனுபவத்தை ஒரு கதையை கூறுவது போல எல்லாம் அந்த கற்பனையான கருப்பொருள் என்ற விஷயத்துக்குள் உள்ளடங்குவதாக இருக்கும். அப்படி கூட நீங்கள் ஒரு கதையை அமைத்து கொள்ள முடியும். அடுத்ததாக ஒரு சிறுகதையில் நாங்கள் சொன்னோம் குறைவான பாத்திரங்கள் இருக்க வேண்டும் என்று. குறைவான கதாபாத்திரங்கள் என்று நாங்கள் சொன்னாலும் அதை பிரதானமாக நாங்கள் ரெண்டு விதமாக பிரித்து நோக்குவோம். அதாவது பிரதானமான கதாபாத்திரங்கள், துணை கதாபாத்திரங்கள் என்று நாங்கள் பிரிக்கலாம். அந்த அடிப்படையில் பிரதான கதாபாத்திரம் என்பது அந்த கதை ஓட்டத்தை அடிப்படையாக நின்று முன்கொண்டு செல்லும் பாத்திரங்கள். இப்போ உதாரணமாக நீங்கள் மூத்தம்மா சிறுகதை பார்த்தீர்கள் அல்லவா, அந்த மூத்தம்மாவும் அந்த கதை சொல்லியும் முக்கியமான பிரதான கதாபாத்திரங்கள். மூத்தம்மாவுடைய கணவர், இறந்து போன அந்த கதை சொல்லியின் தாயார் என்பவர்கள் துணை பாத்திரங்கள் என்று நாங்கள் சொல்ல முடியும். சரிதானே? அடுத்ததாக மொழிநடை என்பது மிக முக்கியமான விஷயம். அந்த ஒரு கதைக்கு அழகு சேர்ப்பது, அந்த கதையை சுவாரஸ்யமாக சுவையாக கொண்டு செல்வது, அந்த கதையோடு படிக்கின்ற வாசகர்களை அப்படியே ஒன்றித்து போகச் செய்வதெல்லாம் மொழிநடையின் கைவண்ணத்தில் தான் தங்கியிருக்கிறது. பொதுவாக இந்த மொழிநடையை நாங்கள் எழுத்து நடை, பேச்சு நடை என்று இரண்டு பொதுவான பிரிவுகளாக பிரித்து நோக்கலாம். அதாவது ஒரு சில உதாரணங்களை நாங்கள் இதற்காக பார்ப்போம். எழுத்து நடை என்பது அந்த கதையை கதை சொல்லி விவரித்து கொண்டு போகின்ற மொழி நடை என்று குறிப்பிடலாம். நீங்கள் இதற்கு முன் உங்கள் பாடத்திட்டத்தில் படித்த சில கதைகளிலிருந்து உதாரணம் பார்ப்போம். என் 8 வயதின் ஆச்சரியத்தால் அகன்ற கண்களுடன் பார்க்கும் பொழுது 20 வயது கடந்த என் மைத்துனியைப் போல அழகான பெண் இந்த வையத்தில் இருக்க முடியாது என்றே தோன்றிற்று.
இது மச்சாள் சிறுகதை தொடங்குகின்ற ஆரம்ப மொழி நடை. அப்போ இது எழுத்து நடைக்கு ஒரு உதாரணம். இன்னொரு உதாரணத்தை பார்ப்போம். நான் அப்ப 5ஆம் வகுப்பில் படித்து கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு வந்து வாய்த்த வகுப்பாசிரியர் சற்று வித்தியாசமான ஒருவர், வெகு குதூகலமான ஆள். வகுப்பில் எங்களை எப்பொழுதும் கலகலப்பாக வைத்திருப்பார். இது எழுத்து நடைக்கான மற்றோர் உதாரணம். இன்னொரு உதாரணத்தையும் பார்ப்போம். மூத்தம்மா கதையிலிருந்து. தயிர் சட்டியின் வடிவத்தில் வானில் கிடந்தது நிலா. கொட்டி வைத்த இடத்தில் சற்று நேரம் இசகாமல் பிசகாமல் உறைந்திருக்கும் எருமை தயிரை போல் ஆடாமல் இருந்தது அதன் வடிவம். வெண்ணிற மேகங்கள் நிலவை மூடி மூடி ஆலிங்கனம் செய்கையில் உறை தயிரின் பாலாடையோ என வியக்க வைத்தது அதன் அழகு. அதாவது கதாசிரியர் அந்த கதையை நடத்தி கொண்டு நகர்த்தி கொண்டு போவதற்காக பயன்படுத்துகின்ற எழுத்து நடைதான் இது. அடுத்ததாக நாங்கள் பேச்சு நடையை பார்ப்போம். பேச்சு நடை என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இதை நாங்கள் வித்தியாசமான விதமாக பார்க்கலாம். அதாவது இதை பொதுவாக வட்டார வழக்கு என்றும் சொல்வார்கள். அடுத்ததாக அப்படியான சில பேச்சு நடை வழக்குகளுக்கு உதாரணங்கள் சிலவற்றை பார்ப்போம். நான் ஏற்கனவே எழுத்து நடைக்கு எடுத்த அதே கதைகளிலிருந்து எப்படி உரையாடல் கட்டங்களில் வருகிற அந்த பேச்சு நடை அமைந்திருக்கிறது என்பதை நீங்கள் ஒப்பிட்டு பார்ப்பதற்கு வசதியாக எடுத்து தந்திருக்கிறேன். அம்மா, நான் உளரவில்லை. நீங்கள் எங்களை அண்ணன் கர்ணகை மச்சாளை முடிக்கிறது என்ற சம்மதத்தோட இருந்து போட்டு கடைசியா போய் காசுக்கும் காணிக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு வடிவும் அன்பும் இல்லாத ஒரு பொம்பளைய வீட்டிலே கொண்டு வந்து சேர்த்தியளே. இது மச்சாள் கதையில் வருகிற பேச்சு நடை. என்ன சொன்ன நீ, என்ன சொன்ன நீ? பொய்யும் புரட்டுமாக நடக்க போகிறியே. ஐயாவை கேட்காமல் வேறே ஆற கேட்கிறது? தோளுக்கு மிஞ்சினால் தோழன் என்றது பொய் இல்லை. நீ உன்ற எண்ணப்படிதான் நடக்க போறாய் போல கிடக்கு. இது பாதுகாப்பு என்ற கதையில் வருகிற பேச்சு வழக்கு நடை. ஏங்கா ராவையில மட்டும் பக்குள் கத்துது? அது மனே நம்மட ஊருக்க குடும்பத்துக்க ஆறாவது மௌத்தா போறதுக்கு அடையாளம் என்று சொல்லுவாக. அதுதான் இந்த பக்குள் வாசலுக்கு வாசல் கேவி திரியுதான். அப்ப ஏன்ஹா நம்மட உம்மா மௌத்தா போன அண்டைக்கு இது கத்தல? கத்திருந்தா நம்மட உம்மா வீட்டுக்கு ஒளிச்சு வச்சிருக்கலாம் என்னஹா? இது மூத்தம்மா கதையில் வருகிற பேச்சு வழக்கு நடை. பொதுவான மொழி நடை வேறுபாட்டுக்கு அப்பால் நாங்கள் ஒரு கதையில், அது நாவலாக இருக்கலாம், சிறுகதையாக இருக்கலாம், அந்த நடையில் பல்வேறு விதமான நடைகளை பயன்படுத்துவது உண்டு. அதாவது அந்த நடை அதனுடைய தன்மையை பொறுத்து விளக்க நடை, விவரிப்பு நடை, காட்சி நடை, உணர்ச்சி நடை, வர்ணனை நடை என பல வகையாக அமையலாம். சரி, அடுத்ததாக நாங்கள் உத்தி முறைகளை பார்க்க போகிறோம். உத்தி முறை, ஸ்ட்ராட்டஜி அல்லது டெக்னிக் என்று நாங்கள் இதை பயன்படுத்த முடியும். உத்தி என்பது ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்பில் கையாளும் சில வெளிப்பாட்டு நுணுக்கங்களை குறிக்கும். அதாவது அந்த கதையை சிறப்பானதாக, சுவையானதாக, சுவாரஸ்யம் மிக்கதாக, படிப்பவர்களுடைய மனதை அப்படியே ஈர்த்து எடுப்பதாக அந்த கதையை வடிவமைப்பதற்கு அவர் பயன்படுத்துகின்ற சில நுணுக்கங்களை தான் நாங்கள் உத்திமுறை என்று சொல்கிறோம். சரி, எதற்காக உத்திமுறையை பயன்படுத்துகிறோம், அந்த உத்திமுறையால் என்ன வெளிப்படுகிறது என்று நாங்கள் பார்த்தால், ஒரு படைப்பாளியுடைய கற்பனை திறனும் தனித்துவ ஆற்றலும் படைப்பின் சுவையும் நேர்த்தியும் வெளிப்படும் என்று சொல்லலாம். அதாவது அவர் எவ்வளவு தூரம் சிறப்பாக அதை கற்பனையில் கொண்டு வந்திருக்கிறார் என்பதை உத்திமுறை மூலம் புரிந்து கொள்கிறோம். ஒரு படைப்பாளி மற்ற படைப்பாளியின் ஆக்கத்திலிருந்து வித்தியாசமாக தனித்து தெரிவதற்கும் இந்த உத்திமுறை பயன்படும். அதே போல அந்த ஏற்கனவே நான் சொன்னது போல அந்த கதையை இறுதி வரை ஆவலோடும் ஆர்வத்தோடும் சுவாரஸ்யத்தோடும் வாசகர்கள் வாசிப்பதற்கும் இந்த உத்திமுறை உதவி செய்கிறது. அந்த வகையில் சில உத்திமுறைகளுக்கு உதாரணங்களை பார்ப்போம். பின்னோக்கு உத்தி. இதை ஏற்கனவே நடந்து முடிந்த நிகழ்ச்சிகளை நிகழ்காலத்தில் இணைத்து பார்ப்பது தான் பின்னோக்கு உத்தி என்று சொல்லப்படுகிறது. அதாவது நாங்கள் இதை ஆங்கிலத்தில் பிளாஷ்பேக் என்று சொல்லுகிறோம். அதாவது கதையின் தொடக்கத்திலேயே முன்பு சிறுவயதில் நடந்த அல்லது நேற்று நடந்த அல்லது சற்று முன் நடந்த சம்பவம் ஒன்று அசை போடப்படுவது போல அந்த கதையை தொடங்கி இருப்பார். இதை நாங்கள் பின்னோக்கு உத்தி என்று சொல்லுவோம். அடுத்ததாக காட்சிப்படுத்தல் உத்தி. கதையை படிக்கும் போது அந்த கதை சம்பவம் நம்முடைய கண்ணுக்கு முன்னால் நடப்பதை போல சித்தரிப்பதைத்தான் இது குறிக்கும். இதன் போது உவமை, உருவகம் முதலான பல்வேறு அணிகளும் கூட பயன்படுத்தப்படும். இப்போ ஏற்கனவே நாங்கள் பார்த்த உதாரணத்தில் அந்த மூத்தம்மா கதையின் ஆரம்பத்தில் அந்த நிலா எப்படி இருந்தது என்பதை பற்றிய அந்த சித்தரிப்பு இந்த காட்சிப்படுத்தல் உத்திக்கு ஒரு உதாரணம் என்று சொல்லலாம். அதே போல உரையாடல் உத்தி, அதாவது படைப்பாளியின் கூற்றாக கதை அமையாமல் பாத்திர உரையாடல் மூலம் கதை நகர்த்தப்படுவதை இது குறிக்கும். இரண்டு பேர் பேசிக்கொள்வதை போலவே கதை தொடங்கிவிடும். அப்படியான உத்தி தான் இந்த உரையாடல் உத்தி. அடுத்ததாக இது ஆரம்பத்தில் தான் இருக்க வேண்டும் என்று இல்லை, கதையின் இடையிலும் கூட இந்த உத்தி பயன்படுத்தப்படும். அதாவது கதையின் சுவாரஸ்யத்தை கூட்டுவதற்காக அந்த கதையின் ஒரு யதார்த்த தன்மையை பார்ப்பவர்களுக்கு அது எங்களுக்கு மத்தியில் நடக்கக்கூடிய ஒரு கதை என்ற உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக அமைவதற்கு இந்த உத்தி பயன்படும். அடுத்ததாக கனவு உத்தி, அதாவது கதாபாத்திரங்கள் கனவு காண்பதை போல அப்படியான கதை சம்பவத்தோடு தொடர்பு படுத்தி கூறுவது ஒரு வகை உத்தியாகும். அதாவது கதையின் தொடக்கத்திலேயே யாராவது கனவு கண்டு பயந்து எழுவது போல அல்லது கனவு கண்டு சந்தோஷமாக எழுவது போல படுக்கையிலிருந்து எழுந்து கொள்வதை போல கதையை ஆரம்பித்திருப்பார்கள். அல்லது இன்னும் சில கதையில் அடுத்து நடக்க போகிற சம்பவத்துக்கு முன்னுதாரணம் காட்டுவது போல, இதுதான் அடுத்தது நடக்கப் போகிறது என்பதை ஏற்கனவே முன்கூட்டியே கூறுவது போல, இப்படியான துர்க்கனவு கண்டு எழும்பியது போலெல்லாம் அமைத்திருப்பார்கள் கதையை. அடுத்ததாக தலைப்பில் குறியீடாக காட்டும் உத்தி. அதாவது கதையின் தலைப்பை பார்த்த உடனேயே கதையின் கருப்பொருளை ஓரளவு வாசகர்கள் ஊகித்து கொள்ளக்கூடியதாக தலைப்பை அமைத்திருப்பது இன்னொரு உத்தி முறையாகும். உதாரணமாக காணல் நீர் அல்லது விழலுக்கு இறைத்தல் அல்லது மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்பது போல ஒரு தலைப்பை வைத்தால் அந்த கதையை நாங்கள் ஓரளவு முன்கூட்டியே ஊகித்து விட முடியும். அப்படி அது நாங்கள் ஊகித்தது சரிதானா என்ற ஆர்வத்தோடு அந்த கதையை அவர்கள் வாசிக்க தொடங்கி வாசித்து முடிப்பார்கள். இதெல்லாம் இவ்வளவுதான் உத்திமுறை என்று நாங்கள் சொல்லிவிட முடியாது. இது தவிரவும் எங்களுக்கு வேறும் பல உத்திமுறைகளை கை கொள்வார்கள். மாதிரிக்காக சில உத்திமுறைகளைத்தான் நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இனி ஒரு செய்முறை பயிற்சி என்பதாக ஒரு சிறுகதையை எப்படி எழுத பழகுவது என்று பார்ப்போம். அதாவது ஒரு கதை கருவை நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். கதை கரு என்றால் உதாரணமாக சில மாதிரிகளை பார்ப்போம். வறுமையிலும் கல்வியை கைவிடாமல் கற்று முடித்து வாழ்க்கையில் உயர்வடைந்த ஒரு சிறுவனுடைய அல்லது சிறுமியுடைய கதை. அதே போல கொரோனா காலத்தில் ஏழை மாணவர்கள் எதிர்கொண்ட இன்னல்கள், அதே போல நேர்மையினால் கிடைத்த சிறப்பு. அடுத்ததாக போதைப் பொருள் பாவனையால் விளைகின்ற தீமைகள், முற்றிலும் கற்பனையான சில விஷயங்களை கூட நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல கதை கருவாக தெரிவு செய்ய முடியும் அல்லவா? அந்த அடிப்படையிலே வெளிக்கிரகவாசியில் வந்த பறக்கும் தட்டில் பயணித்த சிறுவன். அதே போல இன்னொரு அப்படி முற்றிலும் கற்பனையான ஒரு கதை என்று பார்த்தோம் என்றால் ஆழ்கடலின் அடியில் இருக்கும் வினோத உலகில் சஞ்சரித்த சிறுவன் அல்லது சிறுமி. அதே போல இளம் விஞ்ஞானி கண்டுபிடித்த இயந்திர மனிதனுடன் ஒரு பயணம். அப்படியாக ஒரு கருவை தெரிவு செய்து அதற்கு நீங்கள் தலைப்பு வைக்க முடியும். அது அடுத்த கட்டம். கதையை எழுதி முடித்த பிறகு நீங்கள் ஒரு தலைப்பு தேர்வு செய்யலாம். அந்த அடிப்படையில் நாங்கள் ஏற்கனவே பார்த்த கதை கருக்களுக்கு எப்படியான தலைப்பை வைக்கலாம் என்று ஒரு மாதிரியை நாங்கள் பார்ப்போம். வறுமையிலும் கல்வியை கைவிடாமல் கற்று வாழ்க்கையில் உயர்வடைந்த சிறுவனின் அல்லது சிறுமியின் கதை என்று பார்க்கும்போது கல்வியின் உயர்வு, கற்கை நன்றே, வாழ்வளித்த கல்வி, இது போல இன்னும் நீங்கள் புதிதாக யோசித்து பாருங்கள். கொரோனா காலத்தில் ஏழை மாணவர் எதிர்கொண்ட இன்னல்கள் என்பது ஏழையின் ஏக்கம், பட்டக்காலில் என்று தீரும் இத்துயரங்கள் என்பது போல ஒரு தலைப்பை வைக்க முடியும். நேர்மையினால் கிடைத்த சிறப்பு என்ற கதை கருவுக்கு பொருத்தமாக சங்கு சுட்டாலும் வெண்மை தரும், மேன்மக்கள், சேற்றில் மலர்ந்த செந்தாமரை என்பது போல ஏதாவது ஒரு தலைப்பை வைக்க முடியும். போதைப் பொருள் பாவனையால் விளையும் தீமைகள் என்று பார்த்த கருவுக்கு விட்டில் பூச்சிகள், புகையில் கருகும் பூக்கள், சுழல் அல்லது புதை மணல், படுகுழி, இப்படி ஏதாவது ஒரு தலைப்பு கூட வைக்கலாம். அடுத்து நாங்கள் முற்றிலும் கற்பனையான ஒரு கதை கரு என்று சில உதாரணங்கள் பார்த்தோம் அல்லவா? அப்படியான ஒரு கருப்பொருளுக்கு எப்படியான தலைப்பு வைக்கலாம் என்று பார்க்க போகிறோம். வெளிக்கிரகவாசிகள் வந்த பறக்கும் தட்டில் பயணித்த சிறுவன் அல்லது சிறுமி பற்றிய கதை கருவுக்கு வினோத உலகம், அதிசய பயணம், அற்புத உலகின் அதிசய தட்டு என்பது போல ஒரு தலைப்பை நீங்கள் தெரிவு செய்ய முடியும். அடுத்து ஆழ்கடலின் அடியில் இருக்கும் வினோத உலகில் சஞ்சரித்த சிறுவன் அல்லது சிறுமியை பற்றிய கதை கருவை தெரிவு செய்தால் மாய உலகம், கடற்கன்னியின் அதிசய மாலை, பொன்மீன்கள் இப்படி ஏதாவது ஒரு தலைப்பு வைக்க முடியும். இளம் விஞ்ஞானி கண்டுபிடித்த இயந்திர மனிதனுடன் ஒரு பயணம் என்று பார்த்தோம் அல்லவா? அந்த கதை கருவுக்கு புதிய தோழனின் புதிர் உலகம், இயந்திர மனிதனுடன் ஒரு நாள் போன்ற ஏதாவது ஒரு புதிய தலைப்பை நீங்கள் வைக்க முடியும். அடுத்ததாக நாங்கள் கதையை வளர்த்து செல்லும் விதத்தை சில உதாரணம் மூலம் பார்ப்போம். அதாவது கதை சொல்லியின் நேரடியான விபரிப்பில் கதையை ஆரம்பித்த கதையை எழுதுபவரே சொல்லிக்கொண்டு போவது போல. உதாரணமாக, உடலை விடவிடக்க வைக்கும் அதிகாலையின் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்தான் குமார். குசினியில் அம்மா அடுப்பூதும் ஒலி மெதுவாக கேட்டது. ஆங்காங்கே ஓடுகள் உடைந்து போயிருந்த கூரை. மழை வந்தால் வீடெங்கும் தண்ணீர் ஒழுகும். முதல் நாள் பெய்த மழையில் நனைந்து போயிருந்த விறகை வைத்து அடுப்பை பற்ற வைப்பதற்கு படாத பாடு பட வேண்டி இருக்கும். இது கதையை எழுதுகின்ற கதை சொல்லி அதை எப்படி விவரித்து செல்கிறார் என்பதற்கான ஒரு சிறு உதாரணம். அடுத்ததாக கதாபாத்திர கூற்றுடன் கதையை ஆரம்பிக்கிறது. இதெல்லாம் உத்தி முறைகளை கொண்டு எப்படி கதையை வளர்த்து செல்லுதல் என்றுதான் நாங்கள் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக, குமாரு, என் ராசா எழுந்திருப்பா, நேரத்தை பாரு, 5:30 ஆச்சு, சட்டு புட்டுன்னு எந்திரிச்சு இந்த தேத்தனியை குடிச்சிட்டு படிக்க தொடங்குப்பா. அம்மாவின் குரல் அவனின் உறக்கத்தை கலைத்தது. இன்னொரு 10 நிமிஷமா என்றபடி மறுபுறம் திரும்பி படுக்க முயன்றான் குமார். இது ஒரு உரையாடலோடு கதையை தொடங்கி வளர்த்து செல்கின்ற உத்திமுறைக்கான உதாரணம். அடுத்ததாக கதையை வளர்த்து செல்வதற்கு பின்னோக்கு உத்தியை எப்படி கைக்கொள்வது என்று பார்க்க போகிறோம். ஒமேகா நிறுவனத்தின் வருடாந்த பொதுக்கூட்டம் வழமை போலவே அன்றும் களை கட்டியிருந்தது. குமார் அங்கு வேலைக்கு சேர்ந்து 2 வருடங்கள் ஆகிவிட்டன. காலம் எவ்வளவு வேகமாக இறக்கை கட்டி பறக்கிறது. சிறுவயதிலேயே தந்தையை இழந்து ஏழை தாயின் பராமரிப்பில் எங்கோ ஒரு குடிசையில் வாழ்ந்த அவன் தன் இடையறாத முயற்சியால் நன்கு படித்து முன்னேறி இன்று இவ்வளவு பெரிய நிறுவனத்தில் உதவி முகாமையாளனாக மாதம் 60,000 ரூபாய் உழைக்கிறான் என்பதை அவனாலேயே நம்ப முடியவில்லை. இது தன்னுடைய இப்போதுள்ள நிலைமையிலிருந்து பழைய வாழ்க்கை நினைத்து பார்ப்பது போல அந்த கதை ஆரம்பித்திருக்கிறது. அடுத்தது கனவூத்தி மூலம் எப்படி கதையை ஆரம்பிப்பது என்று பார்க்க போகிறோம். குமார் மூச்சிறைக்க அதிவேகமாக ஓடிக்கொண்டிருந்தான். பின்னால் துரத்தி கொண்டு வரும் பயங்கர மிருகம் எந்த கணத்திலும் தன்னை பாய்ந்து பிடித்து விடலாம் என்ற திகில் உணர்வு அவன் உடலெங்கும் மின்னலாய் பரவியது. திடீரென்று ஒரு பெரிய கல் தடுக்கி அவன் தடுமாறி விழவும் அந்த பயங்கர மிருகம் அவன் மேல் பாயவும் சரியாக இருந்தது. அவன் அம்மா என்று அலறவும், என்னடா என்னாச்சு என்ற அம்மாவின் குரல் வெகு அருகில் கேட்டது. வியர்க்க விறுவிறுக்க பாயில் எழுந்து அமர்ந்த போதுதான் தான் கண்டது கனவு என புரிந்தது அவனுக்கு.
இது கனவு உத்தி மூலம் ஒரு கதையை ஆரம்பித்து வளர்த்து செல்வதற்கான ஒரு மாதிரி, ஒரு உதாரணம். அடுத்து காட்சிப்படுத்தல் உத்தி மூலம் கதையை ஆரம்பித்தல். அதாவது ஒரு காட்சி அப்படியே வர்ணனை செய்து விவரித்து கொண்டு போவது போல அந்த கதையை அமைக்கலாம். வெளியே இடையறாது மழை பொழிந்து கொண்டிருந்தது. தாங்க முடியாத கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் படுக்கையிலிருந்து எழுந்தான் குமார். ஓட்டை கூரையுடைய வழிந்த மழைநீர் சலக்லக் சலக்லக் என்று தாள லயம் தப்பாத ஒலியுடன் தகர கோப்பையில் நிரம்பிக் கொண்டிருந்தது. வீடெங்கும் ஆங்காங்கே கோப்பையும் சட்டியுமாய் மழைநீர் சேகரிப்பு பாத்திரங்கள். பக்கவாட்டில் ஈர விறகுடன் போராடியபடி அடுப்பூதும் அம்மாவின் உருவம் புகைப்படலத்துக்கு மத்தியில் லேசாக தெரிந்தது. பாவம் அம்மா, மெலிந்து தளர்ந்த தோற்றம், தும்பை பூவாய் நரைத்த முடி, புகையால் எரியும் தன் விழிகளை புறங்கையால் அடிக்கடி துடைத்தபடி அடுப்புடன் போராடும் அம்மாவுக்கு 40 வயதுதான் என்றால் யாருமே நம்ப மாட்டார்கள். வறுமை இளமை தோற்றத்தை தின்று தீர்த்திருந்தது. இது காட்சிப்படுத்தல். அந்த அந்த கதையை சொல்கிற கதாபாத்திரத்தின் கண்களின் வழியே அதை காட்சிப்படுத்தி கொண்டு வர்ணித்து கொண்டு போவதாக இந்த கதையை அமைத்து இருக்கிறோம். கதை முடிவு. ஒரு கதையை நாங்கள் வளர்த்து சென்று கடைசியாக கதையை முடிக்க வேண்டும் அல்லவா? அப்படியான முடிவு எப்படி அமைதல் வேண்டும் என்றுதான் இப்போது பார்க்க போகிறோம். வாசகர் மனதில் ஒரு தாக்கத்தை விளைவிக்கும் விதத்தில் முடிவை அமைக்க முடியும். அந்த வகையில் உதாரணம் ஒன்றை பார்ப்போம். தீபாவளிக்கு கிடைத்த போனஸ் பணம் 20,000 அம்மாவுக்கு மிக விருப்பமான கத்திரிப்பூ நிறத்தில் பட்டுச்சேலையும் தம்பி தங்கைகளுக்கு புத்தாடைகளும் இனிப்பு பண்டங்களும் வாங்கி கொண்டு மகிழ்ச்சியோடு ஊருக்கு போகும் பஸ்ஸில் ஏறினான் குமார். அதே நேரம் திடீரென்று ஏற்பட்ட மாரடைப்பினால் அவன் அம்மா ஆம்புலன்ஸில் நகர வைத்தியசாலைக்கு எடுத்து வரப்பட்டதை அவன் அறிந்திருக்கவில்லை. இப்படி இந்த கதை முடியும் போது என்ன நடந்திருக்கும்? அம்மாவுக்கு என்ன, அம்மாவின் நிலைமை என்ன, அவன் அம்மாவை சந்தித்தானா, அம்மாவை உயிருடன் சந்திக்க முடிந்ததா, அம்மாவை காப்பாற்றினார்களா என்பது போன்ற பல்வேறு கேள்விகள் வாசகர் மனதில் அப்படியே கதை முடிந்த இடத்திலிருந்து வாசகர்கள் நினைக்க தொடங்கிவிடுவார்கள். அப்ப அப்படி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் விதமாக கதையை முடிக்க முடியும். அடுத்ததாக வாசகருக்கு படிப்பினை தரும் வகையிலான ஒரு முடிவை கொண்டிருத்தல். பொதுவாக இது மொரால் ஒன்று என்று சொல்லுவாங்க. ஒரு கதையில் மூலம் எங்களுக்கு கிடைக்கின்ற படிப்பினை என்ன என்பது. ஏழை என்ற காரணத்தால் தான் எத்தனையோ முறை அவமானப்படுத்தி இருந்தும் அதையெல்லாம் மனதில் வைக்காமல் தன் இக்கட்டான நிலையில் உதவி செய்ய முன்வந்த குமாரின் முகத்தை நிமிர்ந்து பார்க்கவும் அருணனுக்கு வெட்கமாக இருந்தது. மாசற்ற கல்வியால் பெற்ற உயர் பண்பினால் அருணனின் மனதில் குமார் மலை போல் உயர்ந்து விட்டான். குமார், என்னை மன்னிச்சிடு. அருணனின் குரல் வெட்கத்தினாலும் துயரத்தினாலும் தழுதழுத்தது. சேச்சே, என்ன இது குழந்தை மாதிரி, நீ எப்போ என் நண்பன் தான் அருண் என்று அவனை நட்போடு அரவணைத்து கொண்டான் குமார். இது ஒரு கதை முடி. இப்படி கதை முடிவை நாங்க எப்படி வேண்டாலும் அமைக்க முடியும். இது என்ன நடக்க போகிறது என்ற கேள்வியோடு முடிக்கலாம். அல்லது இப்படி நான் ஏற்கனவே சொன்னது போல என்ன நடக்கிறது, இதுக்கு பிறகு என்ன நடக்க போகிறது என்பதை பற்றிய வாசகரின் ஊகத்துக்கு விட்டுவிடுவது போல அந்த கதையை முடிக்கலாம். அல்லது ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை ஒரு படிப்பினையை ஊட்டுவது போல கதையை முடிக்கலாம். அல்லது ஒரு மகிழ்ச்சியான ஒரு துக்கமான ஒரு முடிவோடு அந்த கதையை முடிக்கலாம். இப்படியாக நீங்கள் ஏற்கனவே இங்கே தரப்பட்டிருக்கும் சில உதாரண கருக்களை வைத்து சொந்தமாக கதைகள் எழுதி பாருங்கள். உங்கள் ஆசிரியரின் உதவியோடு அவற்றை திருத்தி உரிய பின்னூட்டங்களை பெற்று அதை செப்பனிட்டுக் கொள்ளுங்கள். எந்த ஒரு கதையும் நீங்கள் எழுத எழுதத்தான் உங்களுக்கு கைவரும். கற்பனை ஆற்றலும் எழுத்தாற்றலும் இருக்குமாக இருந்தால் நீங்கள் தொடர்ந்து எழுதுவதன் மூலம் உங்கள் எழுத்தை பட்டை தீட்டிக் கொள்ளலாம், செவ்வைப்படுத்திக் கொள்ளலாம். அதனூடாக ஒரு சிறந்த எழுத்தாளராக, ஒரு கதாசிரியராக நீங்கள் உருவாக முடியும். அதற்கு என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள்.